அருணுக்கு நம்ம முத்து கொடுத்தது சரியான செருப்படி அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அருணுக்கு ஒரு சரியான செருப்படி நம்ம முத்து கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையை நம்ம முத்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு. அவர் அந்த உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண்குமார் இவர் மேலே சொன்ன பழி மாறணும், இவர் வந்து தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லி தெரிய வரணும் அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. முத்து முழுக்க முழுக்க இது எதற்காக பண்ணார் அப்படின்னா, மீனா சீதா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் பண்ணாரே தவிர்த்து மற்றபடி அருணை போட்டு கொடுத்துட்டு தான் நல்லவன் அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல பிடிபட்டவனே பார்த்தீங்கன்னா அருணுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவன் முழிச்சு சில காரணங்கள் சொல்ல வர்றான். பட் சீதா அதை எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதற்கு பதில் சீதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க பேச்சை நம்பிட்டு நான் என் மாமாவை தப்பா நினைச்சிட்டேன், நீங்க இப்படி பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருணை சத்தம் போடுறாங்க. அண்ட் மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருண் வந்து என்னோட விஷயத்துல தான் இப்படி இருக்கான் சீதா, பட் உன்னோட விஷயத்துல உன்னை நல்லா தான் பாத்துக்கிறாரு, அவருக்கு வந்து என் மேலதான் கோபம், என் மேலதான் பிரச்சனை, ஸோ அதனால நீ வந்து இதை இதே காரணமா சொல்லி வீட்டில் போய் சண்டை போடாத, இந்த பிரச்சனை இங்கேயே முடிச்சுட்டு கிளம்பிரு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சொல்ற விஷயத்தை கேட்கும்போது சீதாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இப்படி ஒரு அக்கா மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அண்ட் அடுத்த ஷாட் சீதாவை காட்டுறாங்க. சீதா வீட்டில் போறதுக்கு முன்னாடியே அருண்குமார் வீட்டுக்கு போயிட்டாரு. அப்போ சீதா ரொம்ப கோவமா வந்து அவங்க உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து அருணோட அம்மாவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க சீதா கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீதா கோவமா இருக்கிறத பார்த்து அருணை கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க, உனக்கு ஏண்டா பிரச்சனை, எதுக்காக சீதா இப்படி இருக்கா, உனக்கு வந்து எங்கேயோ பொண்ணு பார்த்தேன் பட் எங்கேயுமே கிடைக்கல, நீ ஏன் ஒரு பொண்ணை கூட்டு வந்தா ஓகேன்னு சொல்லிட்டேன், பட் எதுக்காக அந்த பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்துற, அந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போதைக்கு அருண் மழுப்புறாரு. ஏன்னா அவங்க அம்மா கிட்டயாவது நல்ல பேர் எடுக்க வேண்டாமா, அவங்க அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா அருணுக்கு தான் அசிங்கம் அப்படின்றதுனால அருண் வந்து அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. இதுக்கு மேலே இவங்கிட்ட என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் எதுவும் கேட்கல. பட் சீதாட்ட கேட்டாலும் சீதா ஒன்றும் இல்லம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் சீதா ரூமுக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்துட்டான். என்னை மன்னிச்சிரு சீதா, உங்க அக்கா உங்க மாமா ரெண்டு பேரும் என்னை விட உன் மேலே அதிகமாக பாசம் வச்சிருக்காங்க, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல, எனக்கு நீ உனக்கு நான் தான் உன் மேலே அதிகமாக பாசம் வச்சிருக்கணும், நான் தான் உன்னோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருக்கணும், அதை தாண்டி வேற யாருமே வரக்கூடாது, வரவும் விட மாட்டேன், அதுதான் எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் பண்ண தப்பை அப்படியே உல்டாவாக மாத்திட்டாரு. இவர் வந்து தன்னோட சுயநலத்துக்காக தன்னோட வந்து வன்மத்துக்காக செஞ்ச ஒரு விஷயத்த அப்படியே வந்து பாசமாக மாத்திட்டாரு. உன் மேலே இருக்கிற பாசத்தினால தான் நான் அப்படி பண்ணேன், உன் மேலே நான் தான் அதிகமாக அன்பு வச்சிருக்கணும், வேற யாரும் அன்பு வச்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி விஷயத்தையே அப்படியே புரட்டி போட்டாங்க. சீதாவும் அதை நம்பிட்டாங்க. ஸோ நம்பிட்டு ஹக் பண்றாங்க. அண்ட் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஷை காட்டுறாங்க. கிறிஷ் அந்த ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு பையன் வந்து கிண்டல் பண்ணுறான், உனக்கு அம்மாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிறிஷ் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப பொறுமையாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் பொறுத்து கொள்ள முடியல. ஏன்னா வந்த பையனோட பேச்சு வந்து ரொம்பவே ஓவர் ஆகுது அப்படின்றதுனால கிறிஷ் வந்து கோவப்படுறாரு. போடா அப்படின்னு சொல்றாரு. அவன் கேட்கல. மீண்டும் மீண்டும் உனக்கு அம்மா கிடையாது, நீ ஒரு லையர் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு ஒரு மரியாதை போயிரு அப்படின்னு சொல்றாரு.
அதே மீறி வந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நீ ஒரு பொய்க்காளி, நீ வந்து ஒரு புழுவினி, உனக்கு அம்மாவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, கிறிஸ் கையில் வச்சிருந்த பென்சில் எடுத்து கச்சக்குன்னு கையிலே ஒரு குத்து. உடனே அவங்க வாத்தியார்கிட்ட போய் சொல்ல, அவரும் கிறிஷை வந்து கூப்பிட்டு முட்டி போட வச்சாரு. உனக்கு எவ்வளோ தைரியமாக இருந்தால் நீ இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி கேட்க, சார் எனக்கு அம்மா கிடையாது, நான் போய் சொல்கிறேன், நான் ஒரு லையர் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, அதனால தான் நான் கோவப்பட்டு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அந்த சார் என்ன சொல்கிறார் அப்படின்னா மிரட்டுறாரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன், நீ பண்ண தப்புக்கு கண்டிப்பாக உன்னை போலீஸில் தான் பிடிச்சி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாரு. ஏன்னா அந்த பையனுக்கு ஒரு பயம் வரணும், இந்த மாதிரி திரும்ப பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்ல, கிறிஷ் வந்து அதுக்கு பயந்துட்டார். ஐயோ போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்களா, நம்ம வந்து ஜெயிலுக்கு போயிடுவோமா, அம்மாவும் இப்படி தானே போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க, அதே மாதிரி நம்மளையும் போலீஸ் பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இங்கேருந்து ஓடலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் கிறிஷ் வந்து முழங்கால் போட்டிருக்கும் போது தான் அப்போ தான் மீனா வர்றாங்க. மீனாவுக்கு இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுலாம் எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க கிறிஷை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க கிறிஷை பார்க்கல. வர்றாங்க, எம்டி கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போன வட்டமே ஆர்டர் உங்ககிட்டே புக் பண்ணியிருக்கலாமா, பட் அவங்க வந்து ரொம்ப கேவலமாக பண்ணிட்டாங்க, அது எங்களுக்கு திருப்தியே கிடையாது, கடைசியில் ஃபங்க்ஷன் நடந்த மாதிரியே இல்லை, ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சு அப்படின்ற மாதிரி இவங்களோட கருத்தை சொல்ல, மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க எப்பயுமே அப்படி தான் சார் பண்ணுவாங்க, அவங்களோட நோக்கம் என்னை மாட்டி விடணும் அப்படின்றது மட்டும்தான், அதை தாண்டி ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனா அந்த ஆர்டர் எடுத்துட்டாங்க. அது போக இங்கே இருக்கிற ஸ்டாச்சுக்கு பூ போடுறதா இருக்கட்டும் அண்ட் சாமி படத்துக்கு பூ போடுறதா இருக்கட்டும் எல்லாமே நான் உனக்கே தரேன், நீ ஏன் போட்டுருமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, மீனாவும் சந்தோஷமாக அந்த ஆர்டரை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா மீனாவுக்கு இப்போதைக்கு ஆர்டர் தேவை இல்லையா, ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம், திருப்தி தான். சரி, இப்போ அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிறிஷ் வந்து இங்கேருந்து இருக்கக்கூடாது, நம்ம இங்கே இருந்தால் நிச்சயமாக நம்மளை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்க அப்படின்றத நம்பி அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா இங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கான எல்லா விஷயமும் பண்ணி வெளியே ஓடிட்டார். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முத்து மீனா அவங்க காரில் போய்கிட்டு இருக்கும்போது தெரிஞ்சோ தெரியாமலையோ முத்துவோட கார் வந்து நின்றுக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த கிறிஷ் அந்த காரில் ஏறிட்டார். ஸோ இப்போ வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது டிராஃபிக் போலீஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க வந்து செக் பண்ணுறாங்க. அப்போது என்ன ஏது அப்படின்னு சொல்லி முத்து கேட்கும்போது ஒரு பணத்தை வந்து பாடியை வந்து டிக்கியில் வச்சு கொண்டு வர்றாங்கப்பா, அதனால தான் ஒரு செக்கப் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, முத்து ரொம்ப கேஷுவலாக இருக்கார். ஏன்னா முத்துவுக்கு வந்து தெரியாது இல்லையா பின்னாடி அந்த பையன் படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அவருக்கு தெரியல. ஸோ அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் ரொம்ப பொறுமையாக இருக்கார். அப்புறம் வந்து கீயெல்லாம் திறந்து விட்டார், பேக் டோர்லாம் திறந்து விட்டு போய் பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டாரு. ஸோ அவங்க போய் பார்த்தாங்க அப்படின்னா கிறிஷ் வந்து உள்ளே படுத்து கிடப்பாரு. அப்படி படுத்து கிடந்தார் அப்படின்னா நிச்சயமாக நம்ம முத்து மேலே பழி சுமத்தி முத்துவை கைது பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. அதுவும் அந்த இடத்துல அருண்குமார் இருக்கிறாரு. ஸோ சொல்லவே வேணாம், நிச்சயமாக அருண்குமார் ஏதாவது வேலை பார்ப்பார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் நம்ம காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா செக்கிங் நடக்குது. அப்போ என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அந்த மாதிரி ஒரு பணத்தை வந்து கார் டிக்கில் ஏற்றி கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. அதான் யாரோட கார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து வந்து ஆரம்பத்தில் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா முத்து யாரையும் அடிக்கலை, யாரையும் கொலை பண்ணலை, அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போது அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லார் காரையும் செக் பண்ணுற மாதிரி நம்ம முத்துவோட காரையும் செக் பண்ணுறாங்க.
அண்ட் முத்துவோட காரில் கிறிஷ் இருக்காங்க. ஒருவேளை கிறிஷ் மட்டும் அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பழியும் தூக்கி வந்து முத்து மேலே போட்டுருவாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி சில திருப்புமுனைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்து வந்து இங்கேருந்து அழகாக போயிடுவார். அதாவது அந்த பணத்தை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்களே ஒரு டெட் பாடி, அதெல்லாம் பார்க்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து முத்துவோட காரை பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்க காரை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, முத்துவோட காரை. அந்நேரம் இந்த பாடி கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ உடனே டக்குன்னு அந்த டோரை மூடிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. போய் நம்ம யார் என்ன ஏதுன்னு தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா முத்துக்காரில் இருக்கிறது தான் பாடி அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அருண்குமார் தான் எப்படான் இருக்கான், நம்ம ஒரு ஏதாவது ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடச்சிச்சு அப்படின்னா முத்துவை தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறவனுக்கு இவனுக்கு வந்து இது ஒரு சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுவான். அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இவன் வந்து குழந்தையை கடத்திட்டு வர்றான், இவன் ஒரு குழந்தை கடத்தேன் அப்படின்னு சொல்லி கூட அவன் வந்து முத்துவை மீனாவையும் கைது பண்ணுறதுக்கு அவன் என்ன விஷயம் வேணால் பண்ணலாம். ஸோ பார்ப்போங்க, எது நடந்தாலும் இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக அது அவனுக்கு கெடுதல் தான். நாளைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you for வாட்சிங். ஓகேங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா முத்துவை பற்றின விஷயங்களை அருண்குமார் எப்படியாவது கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நம்ம முத்துவை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டிருக்கான். அவனோட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முத்துவை அசிங்கப்படுத்தணும், அதுதான் அவனோட முக்கியமான முதல் திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். முத்துவை எப்படியாவது அசிங்கப்படுத்தி முத்துவை வந்து ஏதாவது ஒரு விஷயம், ஏன்னா இப்போதாங்க ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனையில் இவன் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்றது முதற்கொண்டு எல்லாருக்கும் தெரிய வந்து அசிங்கப்பட்டு நின்னா. ஸோ அவன் அசிங்கப்பட்டு நின்னும் கூட அவன் இன்னும் திருந்தலை. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அடுத்து வந்து நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவன் வன்மத்தோட தான் சுற்றிக்கிட்டு இருக்கானே தவிர கொஞ்சம் கூட அவனோட வன்மம் வந்து சுத்தமாகவே மாறலைங்க. இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், மாட்டியிருக்கோம், அசிங்கப்பட்டிருக்கோம், இதுக்கப்புறமா இந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம கொஞ்ச நாளைக்கு ஏதாவது பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒழுக்கமாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நினைக்காம கேவலமாக என்ன நினைக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனையும் இதுக்கப்புறம் வந்து வரக்கூடாது, அதாவது நம்ம பண்ணதாவே தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். பட் அவன் தெரியாது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பண்ணினாலும் அது வந்து கண்டிப்பாக தெரியதான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இது அவன் வந்து நினச்சாலும் சரி நினைக்காட்டினாலும் சரி, இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணாலும் அது அவனுக்கு வந்து டேஞ்சர் தான். அவன் இதுக்கப்புறம் வந்து முத்துவை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் சரி, முத்து பக்கம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை திருப்பி விடணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் சரி, அது அவனுக்கு சிக்கல் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு விஷயத்தில் வசமாக சிக்கியிருக்கான். அதனால இதுக்கப்புறம் அவன் என்ன விஷயம் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயம் ஏன் அவன் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாக் தான் போகும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவன் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து உடனே என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஏதாவது பிளான் பண்ணி இந்த விஷயத்தை என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி என்ன பண்ணுவான் அப்படின்னா அப்படியே உடனே முடிச்சு விட்ருவான். ஸோ அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் அதான் நடக்க போகுது.
ஓகேங்க, இப்போ ரோகிணி விஷயத்துக்கு வருவோம். ரோகிணிக்கு மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிறிஷ் விஷயத்தில் அவங்க பெருசாக முக்கியமான எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. இவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக இருந்தாங்க. கிறிஷ் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக இலக்காரமாக இருந்தாங்க. பட் இப்போ கிறிஷ் முடிவு விஷயத்தில் வந்து அவங்க முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஏன் அப்படின்னா கிறிஷ் வந்து இப்போ முத்து காரில் இருப்பார். ஸோ முத்து காரில் இருக்கும்போது மீனா இருப்பாங்க. இப்போ முத்து மட்டும் இருந்தது அப்படின்னா நீ குழந்தைய கடத்துறியாடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிருப்பாங்க. ஸோ இப்போ மீனாவும் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பையன் எப்படி வந்தானே எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்குறதுக்காக அருண்குமார் முயற்சி பண்ணுவார். ஏன்னா அந்த இடத்துல மாட்டி இருக்கிறது முத்து, மீனா, இவங்க ரெண்டு பேரும் தானே. ஸோ அவங்கள வச்சு ஏதாவது காய் மூவ் பண்ண முடியுமா, முத்துவை பழி வாங்குறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு தான் அருண்குமார் யோசிப்பார். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் அதில் வந்து எப்படா முத்துவை இன்வால்வ் பண்ணி முத்துவுக்கு ஒரு கெட்ட பேர் எடுத்து வைக்கலாம், அண்ட் நம்ம ரோஹிணிக்கு ஒரு பெரிய மீனாவுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுல இப்போ அவன் தெளிவாக இருக்கான். ஏன்னா மீனாவும் வந்து அவனை திட்டினாங்க. ஸோ இது அவனுக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. அப்போ அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, எவ்வளோ தூரத்துக்கு நம்ம முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மீனாவையும் பழி வாங்கணும், மீனாவையும் வந்து சும்மா விடக்கூடாது, ஏன்னா நம்மளோட இந்த சுச்சுவேஷனுக்கு மீனாவும் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவன் நினைக்கிறான். ஏன்னா சீதா காலில் விழுந்ததை அவனால் வந்து ஏற்றுக்கவே முடியல. ஸோ சீதா காலில் விழுந்து என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் அவனோட வன்மம் வந்து கொஞ்சம் கூட குறையல. அவனோட வன்மம் வந்து அப்படியே இருக்குது. ஸோ அவனோட வன்மம் வந்து முழுக்க முழுக்க குறையவே இல்லை. அதுக்கு பதில் இன்னும் அந்த ஈகோ அதிகமாக வளர்ந்துருக்குது. எப்படியாவது முத்துவை பழி வாங்கணும், முத்துவை வந்து ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னும் கங்கணம் கட்டிட்டு அலையிறான். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தாங்க, எது நடந்தாலும் சரி இப்போதைக்கு முத்து மேலே இருக்கிற கோபத்தில் முத்துவை பலிகடா வாக்கிறணும் அப்படின்னு தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். பார்க்கலாம். ஆனால் முத்து விஷயத்தில் அவன் நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா முத்து ஒன்று பார்த்தீங்கன்னா அவன் இவன் நினைக்கிற மாதிரி வெறும் ரவுடி மட்டும் கிடையாது. அவருக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். இவன் என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுவான், இவங்க என்ன செய்வாங்க, அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லாவே தெரிஞ்ச மனுஷன்தான். இவனை விட நம்ம முத்துவுக்கு அறிவு அதிகம் தான் அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ அதனால அது தெரியாமல் முத்துக்கிட்ட இவன் வம்புழுத்து அடி வாங்க போகிறான் அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் முத்துக்கிட்ட வம்புழுத்தா முத்து இவ்வளவு நாள் வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இதுக்கப்புறமும் பொறுமையாக இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா இதுக்கப்புறம் பொறுமையாகவே இருக்கணும் அப்படின்ற அவசியம் அவருக்கு கிடையாது. ஸோ கண்டிப்பாக பொறுமையாகவும் இருக்க மாட்டார். ஏன்னா இதுக்கப்புறமும் பொறுமையாக இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக பல்ல பிடிச்சி பதம் பார்த்துருவான். ஸோ அதனால இதுக்கப்புறம் பொறுமையாக இருக்கிறது அது என்னைக்கா இருந்தாலும் அவருக்கு தான் கெடுதல். ஸோ அதனால அவர் இதுக்கப்புறம் நிச்சயமாக அவரோட பொறுமையை கடைப்பிடிக்க மாட்டார். அதுக்கு பதில் இவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ சீதா கிட்ட தெளிவாக சொல்லிட்டாரு. சீதா, இதுக்கப்புறம் என் விஷயத்துலையும் சரி உன் ஹஸ்பண்ட் விஷயத்துலையும் சரி நீ தலையிடாத. ஏன்னா அவன் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டான், எல்லையை தாண்டி போய்கிட்டு இருக்கான்றதுனால என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி முத்துவும் சொல்லிட்டாரு. முத்து சொன்னது அவங்களுக்கு கொஞ்சம் வேதனையாக இருந்தாலும் தன் கணவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலையும் தன்னோட கணவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாமா கிட்ட மன்னிப்பு தான் கேட்குறாங்க. அதாவது முத்துக்கிட்ட மன்னிப்பு தான் கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா, எதுவுமே நான் வேணுக்குன்னே பண்ணல, எல்லாமே அவர் செஞ்ச விஷயம், நான் அதை நம்பி தான் இப்படி பண்ணிட்டேன், தயவு செஞ்சு நீங்கள் வந்து அவரை வந்து எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சீதா முத்துக்கிட்ட சத்தியம் கேட்குறாங்க. ஸோ சத்தியம் அப்படின்னா சொல்லவே வேணாம், அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சத்தியம் பண்ணிடுவார். அதே தான் இப்பயும் பண்ணுறாரு. சரி சீதா, உனக்காக நான் வந்து விடுறேன், உனக்காக இந்த விஷயத்த வந்து நான் பெருசாக எடுத்துக்கல, ஸோ இதுக்கப்புறம் உன் ஹஸ்பண்டை என் விஷயத்தில் தலையிட விடாமல் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போது சீதா வந்து அருண்குமார் கிட்ட போய் சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் மாமா விஷயத்தில் இதுக்கப்புறம் தலையிடாதீங்க, இன்வால்வ் ஆகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் அதை கேட்க மாட்டார். ஸோ அவர் செய்கிறதை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பார். இதுதான் அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அவர் திரும்ப திரும்ப இதே விஷயம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அது அவருக்கு வந்து சிக்கல் தான். ஸோ கண்டிப்பாக இதில் அவருக்கு பெரிய ஆப்பு காத்திருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இனி அடுத்து அருண்குமாரோட ஆட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விட இன்னும் அடுத்தபடி மேலே போயிடுவார். அடுத்தபடி மேலே போய் ஏதாவது ஒரு கேஸில் அவனை வந்து பிடிச்சி கொடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவனை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அடுத்து கங்கணம் கட்டிட்டு அலைவார். ஸோ அதெல்லாம் அவருக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஸோ நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பார்க்கலாங்க இதுக்கப்புறம் நம்ம அருண்குமார் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளுக்கு நாள் ரோகிணி மேலே இருக்கிற சந்தேகம் இன்னும் அதிகமாயிட்டே போகுது. ஏன்னா ரோகிணியோட ஆட்டிடியூட், ரோகிணி நடந்துக்கிற விதம் இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருச்சு. என்ன இன்னும் சரியான ஆதாரம் தான் இல்லை. ஸோ சரியான ஆதாரம் மட்டும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ரோகிணி மாட்டிக்கிடுவாங்க. அந்த ஆதாரம் இல்லாமல் தான் முத்துவாலையும் சரி, வீட்டில் உள்ள மற்ற யாருனாலையும் சரி ரோகிணியை பற்றின விஷயங்களை வந்து நிரூபிக்க முடியல. ஸோ அந்த விஷயம் மட்டும் நடந்தது, ரோகிணியை பற்றின விஷயங்களை வந்து நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகுது. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக அருண்குமார் அசிங்கப்பட தான் போகிறாரு. அருண்குமார் அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அத்தனைப்பட்டு அவர் திருந்த மாட்டார். அவர் வந்து திருந்திட்டா மனுஷனாயிருவாரே. ஸோ திருந்த மாட்டார். பார்ப்போம் அருண்குமாருக்கு அடுத்து என்னென்ன ஆபத்துக்கள்லாம் வருது முத்துவால் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்து இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்க மாட்டார். டே வாடா நீயா நானா மோதி பார்த்துருவோம்டா அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ரெடி ஆகிட்டார். வா நீயா நானா நம்ம மோதியே பார்த்துருவோம், நம்ம எதுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கணும், வா அடிச்சு பார்ப்போம் யார் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ரெடி ஆகிட்டாரு, அருண்குமாரும் ரெடி ஆகிட்டான். ஸோ ரெண்டு பேத்துக்கும் இடையில பயங்கரமான யுத்தம் நடக்க போகுது. இதில் பாதிக்கப்பட போகிறது என்னமோ சீதா தான். சீதா தான் இதில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா சீதாவை தாண்டி பெருசாக எந்த விஷயமும் யாருக்குமே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அருண்குமாருக்கும் சீதா முக்கியம், முத்துவுக்கும் சீதா முக்கியம். ஆனால் அருண்குமாரை விட முத்து எவ்வளவோ மடங்கு மேல். ஏன் அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக சீதா வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனால் இவன் அப்படி கிடையாது. இவன் கடைஞ்செடுத்து அயோக்கியன், சீதா கூட வாழணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருந்தாலும் அவனோட எண்ணமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடுகட்ட எண்ணமாக குப்பையான எண்ணமாக தான் இருக்குது. ஏன்னா இவன் அவ்வளோதான், இவன் கேடுகட்ட குப்பை தான் இவன். ஸோ அதனால அவனோட எண்ணம் பெருசாக நல்லாவா இருந்துட போகிறது, அவனோட எண்ணமும் குப்பையாக தான் இருக்கும். ஏன்னா மனுஷ ஜென்மத்திலே அருண்குமார் சேர்க்க முடியாது. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் அருண்குமார் என்ன செஞ்சு எப்படி நம்ம முத்துக்கிட்ட டிசைன் டிசைனாக ஏன்னா டிசைன் டிசைனாக அடி வாங்க போகிறான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அது எப்படியெல்லாம் அடி வாங்க போகிறான் அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நமக்கு பயங்கர ட்ரீட் குமார் இருக்குதுங்க. நம்ம அருண்குமார் ரோஸ்ட் இருக்குது. நம்ம முத்து வந்து அருண்குமார் ரோஸ்ட் போட போகிறாரு. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க அண்ணாமலைக்கு சில உண்மைகள் தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷோட ஸ்கூலுக்கு ரோகிணி போகிறாங்க. இது வந்து அண்ணாமலைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அன்னைக்கு அவருக்கு ஸ்கூலுக்கு வர வேண்டிய நேரம், அவர் ஸ்கூலுக்கு வர்றாரு. இங்கே கிறிஷோட ஸ்கூலில் வந்து நம்ம ரோகிணி இருக்கிறது அவருக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. எதுக்காக ரோகிணி இங்கே வந்திருக்கா? ரோகிணி ஏதாவது அந்த பையனை பார்த்தாலே வீட்டிலேயே வந்து எரிஞ்சு விடுவான். ஆனால் இவ எதுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்து இங்கே கிறிஷை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஞ்சம் யோசிக்கிறாரு. அண்ணாமலைக்கு வந்து நிறையா சந்தேகங்கள் இருந்தாலும் அண்ணாமலை இப்போதைக்கு எதை பற்றி யோசிக்கிறார் அப்படின்னா, ரோகிணிக்கும் கிறிஷுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா சம்பந்தமே இல்லாமல் வந்து ரோகிணி வந்து கிறிஷ ஸ்கூலில் பார்க்குற அளவுக்கு அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது அப்படின்றது அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ரோகிணி எதற்காக இங்கே வந்து சந்திச்சா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நம்ம அண்ணாமலைக்கு வருது. ஸோ அடுத்து அண்ணாமலை என்ன பண்ண போறார் அப்படின்னா, இதற்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குது, என்ன மர்மம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை வந்து களம் இறங்க போறாரு. அவர் என்னதான் களம் இறங்குனாலும் அவர் என்னதான் விஷயங்கள் பண்ணாலும் ரோகிணியை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் பிடிக்க முடியாது. ஏன்னா ரோகிணி வந்து எவ்வளோ பெரிய அப்பாட்டகர் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இது நாள் வரைக்கும் நிறையா பேர்த்திட்ட அவங்க சிக்க வேண்டியது, ஏன் முத்துக்கிட்ட சிக்க வேண்டியது முத்துக்கிட்டே இருந்தே தப்பிச்சிட்டாங்க. பாவம் அண்ணாமலையெல்லாம் ஏமாத்திரம். இதில் என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்கள தேடுறாரு, இல்லது அப்படின்னா அவங்கள வந்து பார்க்கணும் அல்லது சம்திங் இவங்க பண்ணுற தப்பை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே அண்ணாமலைக்கு அது கெட்ட காலம்தான். ஏன்னா அவரையும் போட்டு தள்ளுறதுக்கு இவங்க வந்து கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. இவங்க சுயநலத்துக்காக இவங்க நல்லா இருக்கணும், இவங்க யார்கிட்டையும் மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் எக்ஸ்ட்ரீம் லெவல் இருக்கிறதுல இதாங்க எக்ஸ்ட்ரீம் லெவல் அப்படின்ற எல்லை இருந்தால் கூட அதுக்கும் இவங்க வந்து தயாராக தான் இருப்பாங்க. ஏன்னா துணிஞ்சிட்டாங்க. அப்படி இந்த வாழ்க்கையை காப்பாற்றி தன்னோட பிள்ளையை விட, தன்னோட உண்மையை விட, நேர்மையை விட, இது எல்லாத்தையும் விட அவங்களுக்கு அந்த வாழ்க்கை தான் இப்போதைக்கு பெரிய முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன், I don't care, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. யார் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டும், யார் என்ன வேணால் செஞ்சுட்டு போட்டும், நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட லைஃப், இப்போதைக்கு என்னோட லைஃப் மட்டும்தான் எனக்கு முக்கியம். அந்த லைஃபுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு என்ன சொல்ல ஒரு வன்மத்தோடு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம், இதற்கு எங்கேயோ ஒரு முடிவு இருக்குது. இதுக்கு வந்து முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லிட முடியாது. இதுக்கு வந்து முடிவு இருக்குது. ஆனால் அந்த முடிவு இப்போதைக்கு ரோகிணிக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் இல்லைன்றதை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இப்போதைக்கு வந்து ரோகிணி இந்த விஷயத்தில் எதுலேயுமே சிக்க மாட்டாங்க. ஆனால் இனி அடுத்தடுத்து நடக்கிற சம்பவத்தில் அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல சிக்க தான் செய்வாங்க. அப்படியாக சிக்கும்போது அவங்களால எந்த ஒரு தப்புமே பண்ண முடியாது. ஏன் இவங்க எந்த ஒரு நல்லதுமே பண்ண முடியாது, எங்கிட்ட கூடி தப்பு பண்ண. ஸோ இவங்க எங்கே மாட்டினாலும் அது அவங்களுக்கு டேஞ்சர் தான். அதுலேருந்து அவங்க மீண்டு வரணும் அப்படின்றது அவங்க கனவுல நினச்சாலும் ஒரு நடக்காத ஒரு விஷயமா மாறிடும். ஸோ அதனால இனி அவங்க என்ன செய்ய போகிறாங்க, எப்படி வந்து இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் அப்படி அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து பெரிய சிக்கல் தான். ஸோ இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு மாறும் அப்படின்னா, அண்ணாமலை வந்து நீ இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவார். அதே மாதிரி ரோகிணி வந்து முத்துவும் சொல்லிடுவார், எல்லாருமே சொல்லிடுவாங்க, நீ இதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்கிற தகுதியை நீ இழந்துட்டமா, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, மரியாதையாக கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரோகிணிகிட்ட தெளிவாக சொல்லிடுவாங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு உனக்கும் ஒரு பொட்டு கூட சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லிடுவாங்க. ஸோ இது கண்டிப்பாக ரோகிணிக்கு பெரிய சிக்கல் தான். அதனால் ரோகிணி என்னதான் தெளிவாக இருந்தாலும் சில நேரங்களில் அவங்களை மீறி சில தப்புகள் நடக்க தான் செய்யும். அந்த தப்பு தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாற்றும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்ப்போங்க என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். அண்ட் அடுத்ததாக முத்து செய்ய போகிற காரியம் என்ன தெரியுமா? முத்து வந்து ரோகிணியை வந்து கண்காணிக்க போகிறாரு. ரோகிணி என்ன செய்கிறா, ரோகிணி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து ரோகிணியை கண்காணிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் பண்ணுறாரு. ஏன்னா ரோகிணியை பற்றின விஷயங்கள் வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரோகிணி யார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணியை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப மும்முரமாக வேலை செய்ய போகிறாரு. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் அவர் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டாங்க, சரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்து அப்படி விட மாட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து ரோகிணியால் கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு இன்னொரு பிரச்சனை வர விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம முத்து அடுத்தடுத்து ஒரு பயங்கரமான ஆக்டிவிட்டிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது கண்டிப்பாக என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான் நம்ம ரோகிணிக்கு. ரோகிணி எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு பண்ணுறாங்க, ரோகிணி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்கனாலே அவங்க வந்து அழகாக மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா இவங்கள தான் கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு முத்து. ஸோ இப்போ தான் முத்து இவங்களை ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு. இனி அடுத்தடுத்து இவங்க என்ன விஷயம் பண்ணாலும் அது இவங்களுக்கு டேஞ்சரில் தான் போய் முடியும். ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இனி அடுத்தடுத்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ தான் கதை வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த கதை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இனி ஒவ்வொரு சம்பவமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் நடந்த சம்பவங்கள் அப்படின்றது வேற, இதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவங்கள் வேற. ஸோ இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ அது டோட்டலாகவே பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்குது. அந்த மாறுற பிரச்சனை யாருக்கு ஆபத்தோ இல்லையோ, இவங்களுக்கு ஆபத்து, நம்ம ரோஹிணிக்கு ஆபத்து. ஸோ அதனால ரோஹிணி எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பயும் அதே விஷயத்த அவங்க பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது இவங்க வந்து அசிங்கப்பட போகிற நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி அவங்க அசிங்கப்பட்டாங்க அப்படின்னா இது வந்து எங்கே போய் முடிய போகுது அப்படின்னா இது வந்து இவங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இது வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனையாக மாறும். இதனால் அவங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.